Hi friends, welcome back our channel. இப்போது நம்ம போன வாட்டி ரயில் சேவையை பார்த்தோம். இப்போது ரயில் நிலையங்கள் மீட்டர் கேஜ் காலத்தில் ரயில் நிலையங்கள் மறையப்பட்ட பட்டியலை பற்றி நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து 1970லேருந்து 80 காலகட்டம், 80க்கு மேலே ரயில் கால இந்த காலகட்டத்தில் ரயில்கள் அந்த ரயில் நிலையங்கள்லாம் மூடப்பட்டது. அதை பற்றி நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முதல் விஷயம் நான் சொல்லிக்கிறேன் ஒன்றே ஒன்று. அதாவது அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரயில்கள் எண்ணிக்கை அதிகம். இதுதான் 1970லேருந்து 80 காலகட்டம் வரைக்கும் ரயிலில் அவ்வளோ ரயில் இயக்கப்பட்டு இருக்குது. அப்போ ஏன்னா பஸ் போக்குவரத்து மிகவும் குறைவு. அந்த 1970லேருந்து 80 காலகட்டம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரயில் நிலையங்கள் இருக்குது. அவ்வளோ எல்லா ஊர்களுக்கும் ரயில் அவ்வளோ பேர் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா பஸ் என்பது அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை எடுத்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வண்டி தான் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது, நிமிஷத்துக்கு நிமிஷம் வண்டி வந்துடுச்சு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது மக்கள் எல்லாருமே ரயிலை தான் விரும்புவாங்க. அதனால் கூடுதல் ரயில் நிலையங்கள்லாம் இருக்குது. எங்கள் தாத்தா கூட சொல்லுவாங்க, இங்கேருந்து நரசிங்கப்பேட்டிலேருந்து திருவிடைமருதூரில் போய் படிப்பாங்க. அப்போ ஓடுவாங்க. ஓடும்போது அந்த ரயில் லோக்கோ பைலட் இருக்க பாருங்க, அப்போ டிரைவரும் சொல்லுவாங்கள்ல, அவர் பார்த்துருவார். வண்டியை ரொம்ப ஸ்லோ பண்ணி அந்த இடத்துல நிறுத்தி அவங்க ஏற்றிட்டு போவாங்க. லேட்டாக ஆச்சுன்னா நடந்தே ரயில்வே ட்ராக் வழி நடந்தே திருவிடைமருதூர் வரைக்கும் போயிருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம பார்த்துட்டாங்கன்னா நிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு காலம். அதுக்கப்புறம் பஸ் போக்குவரத்து உள்ளே என்டர்ட் ஆகும்போது ரயில்கள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு நாளடைவில் பஸ் போக்குவரத்து எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு ரயில்கள் அவ்வளோவா குறைஞ்சி போச்சு. இப்போ ரயில் நிலையங்களும் சில ரயில் நிலையங்களும் மூடப்பட்டு வருகிறது. ஸோ இதுதான் நம்ம பார்க்கும்போது 1970லேருந்து 80 காலகட்டம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிலையங்கள், 10 ரயில் நிலையங்களும் மூடப்பட்டு இருக்குது. அதை பற்றி நான் காரணம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போதைக்கு அனைத்து ரயில் நிலையங்களும் செயல்பட்டுருக்கு. உங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். விரைவில் அயனார்புரம் தொண்டமான்பேட்டை சிக்கலில் இருக்குது. நம்ம அதை பற்றி தனி காணொலி பண்ணுவோம். அதை விட்டுட்டிங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வடவாறும் ரயில் நிலையம் இருந்திருக்கு. அந்த ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா நம்ம பைபாஸ் ரோட்டில், அதாவது தஞ்சை கும்பகோணம் பைபாஸ் ரோட்டில் அந்த ரயில் நிலையம், அந்த ரயில்வே கேட்டுக்கு பக்கத்தில் இந்த ரயில் நிலையம் இருந்திருக்கு. முன்னாடி அந்த ரயில் கட்டடமெல்லாம் இருந்துச்சு. இப்போது டோட்டலாகவே டிஸ்ட்ராய்டு ஆகிடுச்சு, ஃபுல்லாகவே இல்லை, ஒன்றும் கிடையாது. சில இது மட்டும்தான் இருக்குது. நான் கூட ஒரு வாட்டி காணொலியில் பண்ணியிருப்பேன். அதை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் இது இருக்கிற எல்லா ரயில்களும் செயல்பட்டுகிட்டு இருக்கு. கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா, கும்பகோணம்க்கு அப்புறம் உங்களுக்கு திருநாகேஸ்வரம், திருவிடைமருதூர், ஆடுதுறை இவங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆடுதுறைக்கு அப்புறம் தியாகராஜபுரமும் ஒரு ரயில் நிலையம் இருக்குது. ரயில் நிலையம் கிடையாது. எங்கள் தாத்தா சொன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ட்டு ஸ்டேஷன். அப்போ ஆல்ட்டு ஸ்டேஷன் தான் வச்சுருப்பாங்க. ஆல்ட்டு ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு சும்மா ஒரு மரப்பலகையில் ஏறுவதற்காக இடம் வச்சுருப்பாங்க. டிக்கெட் கொடுக்குறவங்க ஏஜென்ட் அவங்க வந்து டிக்கெட் மட்டும் கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. இப்போ எப்படி இருக்குது ஏஜென்சி மாதிரி சொல்கிறோமாங்க, அந்த மாதிரி அவர் டிக்கெட்டை கொடுத்துட்டு வேணா கிளம்பிடுவாங்க. தியாகராஜபுரம் அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கதிராமங்கலம், அதாவது நரசிங்கப்பேட்டை. இந்த தியாகராஜபுரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை நரசிங்கப்பேட்டையில் ரோடு ரெண்டு ரோடும் ரயில்வே ட்ராக்கும் ஒன்றா வரும். அந்த இடத்துக்கிட்ட இருந்ததாக எங்கள் தாத்தா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கதிராமங்கலம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போது நம்ம நரசிங்கப்பேட்டையிலேருந்து குத்தாலம் இடைப்பட்ட இடத்துல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர் எழந்தூர். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா குத்தாலத்துலேருந்து மல்லியம் போகிற இடத்துல ஒரு ரயில்வே கேட் வரும், கோமல் போகிற ரோடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கிட்ட இருந்ததாக சொல்கிறாங்க. அது பேர் தேர் எழந்தூர்னு ஸ்டாப்பிங்ஸ் இருந்திருக்கு. இப்போ அந்த ரயில்வே நிலையம் ஒன்றுமே கிடையாது, ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. இதுதான் ஆல்ட்டு ஸ்டேஷனாக இருந்திருக்கு, சும்மா டெம்பரவரியாக வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது நேராக என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை விட்டால் உங்களுக்கு இப்போ மல்லியம் தெரியும், மல்லியம் ஸ்டேஷனு மூடியாச்சு. அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து அப் டு சீர்காழி வரைக்கும் இப்போ அனைத்து ரயில்களும் இயங்கிட்டுருக்கு. சீர்காழிக்கு அப்புறம் உங்களுக்கு அரசூர் அப்படின்னு ஒரு ரயில் நிலையம் இருந்திருக்கு, அதுவும் மூடியாச்சு. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு கிட்டக்க வரும். மேலே இருக்கிற பைபாஸ் ரோடு இப்போ டபிள்யூ ரோடு போட்டுட்ருக்காங்களே, அது கீழே இருக்கும் ரயில்வே ஸ்டேஷனு. அதெல்லாம் டோட்டலாக போயாச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமயிலடின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இன்னும் ஆல்ட்டு ஸ்டேஷனாக கொடுத்துருக்காங்க. அது வந்து கொள்ளிடம் முன்பாக அந்த ரயில் நிலையம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதுவும் காலப்போக்கில் மூடியாச்சு. அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த எல்லா ரயில் நிலையமும் கடலூர் வரைக்கும் அனைத்து ரயிலும் இப்போ செயல்பட்டுருக்கு. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கரமணி குப்பமும் ரயில்வே நிலையம், அதாவது நெல்லிக்குப்பத்துக்கு முன்பாக கரமணி குப்பம்னு ஒரு ரயில் நிலையம் இருந்திருக்கு. அந்த ரயில் நிலையம் மூடப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற எல்லா ரயில்களும் இயங்கிட்டுருக்கு. நான் திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன், கிட்டத்தட்ட லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரயில் பார்த்தீங்கன்னா வடவாறு, அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது இது வடவாறு வந்து உங்களுக்கு ஆல்ட்டு ஸ்டேஷன் தான். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கும்பகோணத்துலேருந்து அப் டு மயிலாடுதுறைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று வந்து தியாகராஜபுரம், கதிராமங்கலம், அடுத்தது தேரெழுந்தூர். ஸோ இது 5 ரயில் நிலையம் இதில் காலி ஆகிடுச்சு. அடுத்தது அரசூர், அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமயிலடி. இதுதான் 1970லேருந்து 80 காலகட்டம் வரைக்கும் தான் இருந்திருக்கு. திருமயிலடி ஆல்ட்டு ஸ்டேஷன் தான். அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு கரமணி குப்பம். ஸோ இத்தனை ரயில் நிலையங்கள் கிட்டத்தட்ட 7. இப்போ கணக்கு பண்ணிக்கோங்க, மல்லியம் கணக்கில் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ ரயில் நிலையங்கள். இதுதான் வந்து பஸ் போக்குவரத்துக்கு முன்பாக செயல்பட்ட ரயில் நிலையங்கள். பஸ் போக்குவரத்து வர ஆரம்பித்தோடனே இந்த ரயில் நிலையங்கள் எல்லாமே கைவிடப்பட்டு ஸோ மூடியாச்சு. இதுதான் இந்த காலகட்டம் என்பது ஒரு பொற்காலமாக நம்ம சொல்லுவோம். பஸ் எண்ணிக்கை வர வர ரயில் நிலையங்களும் மூடப்பட்டது, ரயில்கள் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்போது உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும் ஆஸ் யூஷுவல். ஸோ இதெல்லாம் வந்து கட்டாயத்தில் மறையப்பட்ட ரயில் நிலையங்கள் பட்டியலை பற்றி தான் அந்த காணொலியில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த 1970லேருந்து 80 வரைக்கும் இந்த ரயில் நிலையங்கள் செயல்பட்டதாக வந்திருக்கு. இந்த காணொலியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வர காணொலியில் புதிய, அதாவது ஒரு முக்கிய ரயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரயில் 1970லேருந்து 90 காலகட்டம் வரைக்கும் அந்த ரயில் இயங்கியிருக்கு. அதுக்கப்புறம் கால இதில் மறையப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பொக்கிஷமான இடத்த நம்ம பண்ணுறோம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயமா பண்ணுவோம். ஸோ இதை பற்றி நீங்கள் இருந்தாலும் என்ன இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.